இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 528, 528, 528. நேற்று வந்த நம்பர் கூட இப்போ தான் வந்துச்சு. இப்போ வந்த நம்பர் கூட இப்போ தான் வந்துச்சு. ரெண்டு நம்பர் வரும்னு தெரியும். கையிலவே நம்பர் வச்சுட்டு ப்ளே பண்ணவே இல்லை. கரெக்டாக யோசித்தேன். அதான் துரதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் பக்கம் இருந்தாலும் துரதிர்ஷ்டம் பாய் போட்டு படுக்குது, அந்த மாதிரி இருக்குது. வரும் நைட் எடுத்து வச்சது. ஆல் போர்டு 8, சி போர்டு 8. இந்த ட்ரான் நம்பரை வச்சு எப்படி ஒரு 6க்கு 5 வரும்னு தெரியும். அதை நான் பி போர்டில் வச்சுட்டேன். அதுதான் நான் மிகப்பெரிய தப்பு. ஏ போர்டில் ஒரு சான்ஸ் வச்சுருந்தா இன்னைக்கு இந்த நம்பர் வின்னிங் வந்திருக்கும். என்னோட தப்பு தான். இன்னைக்கு ஃபுல் வின்னிங் நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். கணக்கு சரியாக எடுத்தேன். சரி விடுங்க, போனது போச்சு. Mr. Thozha 4/8/24. AK 663 draw number. Sunday A board 938 support. B board 71 support 6. C board 847. மூணுமே ஸ்ட்ராங் நம்பர் தான். ஆல் போர்டு 978. பாக்ஸு 9 984 971 74. ரெண்டே நம்பர் பாக்ஸ். 974 71 box. AB BC AC. 97 79 87 78 98 89 14 41 71 17 77 88. இது என்னோட ஸ்ட்ராங் நம்பர். ஏபிசி 974 7 8 14 17 18 64 7 8. 374 7 8 14 17 18 64 7 8.